ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே அண்ட் ஃபாலோ எல்லோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு. பார்வதி தான் ப்ரொமோவதி அப்படின்ற அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்க சொன்ன பிக் பாஸ் எல்லாருக்கும் கீழே கொடுத்த உடனே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸோட ஆக்டிவிட்டி நடந்தது. அதுக்கப்புறம் நேற்று நைட் நிறைய நடந்தது. நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இப்போ நடக்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை நான் ஷேர் பண்ணுறேன். ரிலேட்டட் வீடியோஸில் பார்த்து லைனாக தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவம் நடந்தது. இந்த மாதிரி திருப்பி வந்து விமன் கார்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிச்சு. நீ என் ஹஸ்பண்டை சைட் அடிக்கிறேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்லவும், இவர் வந்து நான் யாரும் அக்காவும் வேணாம் தங்கச்சியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டி போட்டு பிக் பாஸ் கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் பிரஜன் சொன்னாரு. காரணம் எல்லாம் இந்த பொண்ணு தான். இது பண்ணுது கமருதீனா கவுத்துச்சு. இது தவிர டியூயல் ரோல் வந்து உள்ளுக்குள்ள பண்ணிட்டு தான் இருக்கு, வெளியில தெரியணுன்றதுக்காக. கமருதீன் வந்து இப்பவுமே வந்து அந்த பொண்ணுக்காக கேட்டுன்னு பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாத்து மலான ஃபுல்லா மண்டையை கழுவுனா மாதிரி வியனாவை மண்டையை கழுவி, வியனா ஒரு விஷப்பாம்பு தான் அது வந்து சுபிக்ஷா, சுபிக்ஷா வந்து அமித்னு சொல்லி ஒரு விக்கி விக்ரம் விக்கல்ஸ் விக்ரம் எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து இவங்களை மொத்த பேரையும் சேர்ந்து சாண்ட்ராவையும் இந்த பையன் எஃப்ஜேவையும் வந்து ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு இது பண்ணிட்டாங்க, டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா நைட் நிறைய விஷயங்கள் நடந்தது. கூடி கூடி பேசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் மொத்தத்தையும் கொட்டிட்டு போயிட்டாங்களா, அதனால வாத்துமெல்லாம் திவ்யா கிட்ட வழிஞ்சுன்னு இருக்குது. அது ஆனாலும் அது சட்டை பண்ணல திவ்யா, அது அடுத்த விஷயம். எல்லா இன்ஃபர்மேஷனையும் கேதர் பண்ணிக்கிட்டு பிரியங்கா வந்து இந்த வாத்து மலானோட சும்மா நாச்சுக்கும் ஃபன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் தீபக் சீரியஸ் நோட்ல கேட்டப்போ சாண்ட்ரா வந்து இது டாஸ்க் தான் அப்படின்னோடனே தீபக் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் வந்து பெருசாக எடுத்துக்கல. இந்த மாதிரி ரெண்டு வாத்து மேலானும் பார்வதியும் சேர்ந்து இவங்க சொல்லிட்டு போன விஷயத்தெல்லாம் அலசிட்டு இருந்தாங்க. அப்புறம் எஸ் நம்மளோட ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்றதுல போனதுல இவங்க பிரவீன், அதுக்கப்புறம் சபரி ஏற்கனவே செலக்டட்ல, அதோடு சேர்ந்து திவ்யாவும் பார்வதியும் செலக்ட் ஆயிருக்காங்க அப்போ அடுத்த வாரத்துக்கு. ஸோ டிசர்விங் பீப்புள்னு பார்த்தா பிரவீனும் சபரி, அதுக்கப்புறமா திவ்யா, பார்வதி வந்து ஓகே இப்போ ஒரு சேஞ்ச் ஓவர் காமிச்சதுனால, இல்லைன்னா அது வேலையெல்லாம் எதுவும் செய்யல. அதுக்கப்புறம் வியானா தான் பயங்கர விஷப்பாம்பா இப்போ வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் எதிர்க்க. விக்ரம் விக்கல்ஸும் சபரியும் அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நடந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அலசி பேசிட்டு இருந்தாங்க. ஐயோ இது தொல்லை தாங்க முடியல, இந்த கிரிஞ்சு தவளை இருக்கு பாருங்க, தேவையில்லாம அந்த தண்ணி தொட்டியை பார்த்து குச்சின்னு ஆடிக்கின்னு ஓ ஒரு மாதிரி கிரிஞ்சோட டு the கோர்ல இருக்குது பண்றதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜேவையும் சாண்ட்ராவையும் ஜெயிலுக்கு அமுச்சு விட்டுட்டாங்க ஒரு வழியா. ஆனால் சாண்ட்ரா வந்து இந்த டாஸ்க்காக தானே அவங்க சீக்ரெட் டாஸ்க் தான் பண்ணாங்க அப்படின்றத அவங்க ரிவீல் பண்ணவே இல்லை. அது என்ன விஷயம் தெரியல. இந்த மாதிரி பெருசாக எதுவும் சாதிச்ச ஃபீல்ல அப்படியே க்ளோஸ் அப்லாம் உட்காந்து சீன்லாம் போட்டிருந்தாங்க. பார்வதி இவங்க ஜெயிலில் இருக்கிறத வந்து அங்கே உட்காந்து சேர் போட்டு பார்த்துன்னு வாழ்க்கை ஒரு வட்டம் கொட்டம் இதெல்லாம் பேசியிருந்தாங்க. இந்த விமன் கார்டு ப்ளே பண்ணிச்சு பாருங்க பிரஜனோட, அந்த விஷயத்த வச்சு இதுங்க மூணுத்துக்கிட்டே மண்டையை கழுவிட்டு இருந்தது ரொம்ப நேரம். அதுல விஷப்பாம்பு வந்து சுபிக்ஷாவும் சரி வியனாவும் சரி பயங்கரமான விஷப்பாம்பு. பட் வாத்துமலான் வந்து இவங்களுக்கு இவங்க அவங்களோட பகடக்காய் அப்படிதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. இவங்க சைட்ல பார்வதி அண்ட் கோ கம்பெனி இப்படிதான் ஓடிட்டு இருக்கு. வினோத் வந்து உண்மையதான் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் அங்கங்க வந்து வாத்துமலானோட காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே இன்சிஸ்ட் பண்ணனால இவரோட கூட சேர்ந்து ஏதாச்சும் பண்ண முடியுமா பாக்குறாரு. பட் இது பண்றது எல்லாமே உண்மையிலேயே பின்னாடி அந்த பையன் கமருதீனை பாக்குறதுக்காக பார்க்க வேண்டியதா இருக்குது. ரொம்பவே ஏன்டா இந்த மூஞ்சி வருதுன்னு இருக்கு, எப்படா எலிமினேட் ஆகி போ அந்த ஆள் அப்படின்னு இருக்கு. அப்படிதான் அவ்வளோ கேவலமா இருக்கு 24/7 பார்க்கும்போதெல்லாம். நிறைய வாய் விடுறது, எப்ப பார்த்தாலும் வந்து தன்னால தன் அதான் முதுகெலும்பு இல்லாத பூச்சின்னுவாங்களா, அதுதான் வாத்துமலான். பின்னாடி வந்து பார்வதியோ இல்லை யாரையாவது எடுத்து கொடுத்தாங்கன்னா உடனே அப்படியே படபடபடன்னு பேச ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா சைலண்டா இருக்கிறது, இல்லைன்னா வளர்றது. அந்த மாதிரி இந்த சுபிக்ஷா இருக்கு பாருங்க, ஸ்னேக், இங்கேயும் பேசிட்டு இருக்கு பார்வதியோடையும் வியானாவையும், அங்கேயும் போய் பேசுறது. நான் விஷயம் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க பேசி பேசி. ஆனா சாண்ட்ராவும் பிரஜனும் நல்லா சொன்னாங்க, அதுதான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சது, அதுகிட்ட தான் அது வாய், அதை வாய் பிடுங்கி வாய் வார்த்தை வாங்குவாங்களா, அதை பண்ணிச்சு பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிளியரா சொல்றாங்க. ஆனா நல்லா விமன் கார்டு வச்சுட்டோ இல்லை வந்து சிம்பத்தைஸ் பண்ணினோ நடிக்குது. இந்த பொண்ணு இருக்கு பாருங்க வியானா, அது மத்த நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் பேசுது, சண்டை போடமெல்லாம் நார்மலா பேசுது. பார்வதியோட சேர்ந்து பார்வதியோட சில நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் அதுவும் பண்ணுது. அதை நீ என்ன பார்த்து பண்றன்ற மாதிரி பார்வதி வேற சொல்லுது. ஸோ இதை வந்து கமருதீன் வந்து அந்த ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று நடந்தது, அந்த விமன் கார்டு விஷயம். பிரவீன் பிரஜன் மேல கை வச்ச இவங்க பார்வதி இப்படி மேல ஷோல்டர்ல கை வச்சதை இவங்க தட்டி விட்டாங்க பிரஜன். ஸோ அதை வச்சுன்னு இது ஏதோ கொண்டு வந்து அங்க சொல்லணும்னு அவசியம் இருக்கா? அது ஒரு அந்த லிவிங் ஏரியால ஹால்ல அங்க வந்து இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த அம்மா வந்து அட்டென்ஷன் சீக்கிங் தான், வேற எதுவும் கிடையாது. அது புத்தியே தான் போல இருக்கு. யாராவது ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வளைச்சு போட்டு அவங்கள பண்றதுன்னு. ஆனா சாண்ட்ரா நல்லா கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் இந்த பருப்புலாம் இங்க வேகாது, என் புருஷன் 20 வருஷம் ஓல்டு புருஷன், 2 டிகேடு, நீ போய் உன் வேலையை பாருன்னு. ஸோ இந்த ஆக்டிங் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. தெரியும் அமித் போயிட்டு நீ என்ன பர்ஃபார்மருக்கு சொல்ல அதை சொல்லலாம் பாரு கிட்ட பேசுறாரு. நான் கொடுத்து உனக்கு நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது, என்ன அமித்தோட இன்புட் இவ்வளவு தூரம் சீப்பா இருக்கும்னு நினைச்சு பார்க்கல. அதே மாதிரி வினோத் நிறைய விஷயங்கள் ஷார்ப்பா நோட் பண்றாருங்க. இந்த பார்வதியோட வண்டவாளம்லாம் சிலதெல்லாம் அவர் வந்து வெளியில எடுத்துட்டு வராரு. ஆனா கொஞ்சம் இந்த காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அவங்களோட போய் ஜெல்லாறாரு. ஆனா தனிச்சு தான் வாழ்ந்து டெசிஷன்லாம் எடுக்கிறாரு. வியானா விஷப்பாம்பு எல்லாத்துலயும் எங்கடா இந்த விமென்ஸ் ஃபீமேல்ஸ் அதுல நம்ம வந்து எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி ஒரு நார்மலைஸ் பண்ணி பேசலாம் அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா எங்க படிச்சதுன்னே தெரியல. விமென்ஸ் ஃபீமேல்ஸ் ப்ளூரல்லே ஒரு எஸ் போட்டு ப்ளூரல் ஆக்குறாங்க, என்னன்னு தெரியல. இவங்கெல்லாம் அப்புறம் எஜுகேட்டட் வேற சொல்லிக்கிறாங்க. இந்த பார்வதி இருக்கு பாருங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ண. இப்ப சாண்ட்ராவை வந்து இந்த மாதிரி சொல்றாங்களே, நான் வந்து சைட் அடிப்பேன்னு சொன்னது போய் பப்ளிக்கா சொல்றியே, உன் புருஷன் நான் சைட் அடிப்பேன்னு சொன்னது போய் அது வந்து அதோட நேரத்துல சைட் அடிப்பேன்னு இது சொல்லியிருக்கு, அதுக்கு வந்து நான் உன்ன செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி இவங்களும் சொல்லியிருக்காங்க சாண்ட்ரா. அதெல்லாம் மறைச்சிருச்சு. சுபிக்ஷா போய் பேசும்போது அவங்க சொன்னாங்க, சாண்ட்ரா இந்த மாதிரி அது பேசினோடனே நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு. அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் ஓட்டு உன்னதான் குத்துவேன் நான், இத்தனை எத்தனை வாரம் இருக்கணும் அத்தனை வாரம் அப்படின்னு. இது சும்மா இல்லாம ஓட்டு நீங்க யாருக்கு போடுவீங்கன்னு கேட்டிருக்கு. ஓகேவா விஜய் பார்வதி. அதுக்காக தான் அவங்க வந்து எத்தனை வாரம் உன்னதான் வந்து ஓட்டு குத்துவேன். அதான் யார் வந்து கிண்டி கிளறாங்க, அதுக்கு அவங்க சும்மா போட்டு வாங்கி வார்த்தையை வச்சு அதை வச்சு நம்ம கண்டென்ட் கிரியேட் பண்றாங்கன்றது இதுல இருந்து ப்ரூவ் ஆயிருக்கும். பாப்போம் எவ்வளவு காலத்துக்கு இது ஓடுதுன்னு. நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உண்மையிலே பிடிச்சிருந்ததுன்னா நல்ல நிறைய பிபியோட அன்சீன் பார்க்கலாம். Thank you.